Is there a God like mine? என்னுடைய தேவன் போல் ஒரு தேவன் உண்டா? என்னுடைய நம்பிக்கை என் தேவன் என்று பைபிள் எனக்கு சொல்லிக் கொடுக்கிற அந்த தேவனை குறித்து நான் இந்த நாளிலே ஒரு 10 பாயிண்டும் அது சார்ந்த சில கேள்விகளும், நான் ஏன் இப்படிப்பட்டவரை என் தேவனாக நான் சேவிக்க கூடாது அப்படிங்கிறதற்கான ஒரு 10 பாயிண்ட்ஸ் நான் வேலிடா நான் பைபிள்ல இருந்து எடுத்து வைக்க ஒரு சேலஞ்ச் போல நான் இதை எடுத்து வைக்க விரும்புகிறேன். எனக்குள்ளார அவ்வளோ உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேவன் என்னுடைய தேவன், மரணம் வரைக்கும் மாத்திரமல்ல மரணத்திற்கு பின்னும் என்னை நடத்தக்கூடிய ஒரு தேவனை நான் என் தேவனாக கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக பைபிள்ல இருந்து ஒரு 10 பாயிண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனே சொல்றாரு, நான் ஒருவர் தான்ப்பா தேவன். அந்த தேவன் உலகத்துக்கு சேலஞ்ச் பண்றாரு, நான் ஒருத்தர் தான், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை என்று ஏசாயா 45:5 அவர் சொல்லுகிறார். கர்த்தரே தேவன், அவரை அல்லாமல் வேர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அதாவது ஆண்டவரே வேற யாரையாவது நீ ஹெல்ப்புக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, நான் மட்டும்தான், என்னைய பாரு, நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒருவர் உறுதியாய் சொல்ல, அதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லாம நான் தான் கர்த்தர் என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது, அவரை தவிர வேற யாரும் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் வேறொன்றை தேடவோ நாடவோ வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கிறது? சோ முதல் என்னோட point, He is the only God and none beside him. அவர் எனக்கு யூனிக்கான தேவன், அதனால அவர் எனக்கு சுப்ரீம் என்று சொல்லி நான் முதல் வாதத்தை நான் வைக்க விரும்புகிறேன். இரண்டாவதாக, அவர் சர்வ வல்லமை உள்ளவர். எல்லாமே அவர் தானே, அவர் ஒருத்தருக்கே அவர் எல்லாமே செஞ்சிட முடியும். அவருக்கு கஷ்டமான விஷயம்னு எதுவுமே இல்லை, யாரும் அவருக்கு உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. He is all powerful. அதனால அவரை என்னுடைய தேவனாக நான் கொள்ளுகிறேன். எரேமியா 32:17 தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உமது புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்ல அப்படின்னு சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி எழுதுகிறதை பார்க்கிறோம். 115ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துல அவர் பரலோகத்துல இருக்கிறாரு, தமக்கு சித்தமானது எல்லாம் அவருக்கு என்னெல்லாம் செய்யணும்னு அவருக்கு இஷ்டமோ சித்தமோ அது எல்லாவற்றையும் அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 44:24 உன் மீட்பரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். அதாவது ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் ஒரே ஆளா வானத்தையும் பூமியையும் எல்லாத்தையும் நான் செஞ்சேன். அந்த செய்த தேவன் உன்னை உன் தாயின் கற்பத்தில் உருவாக்கினவரும் நான் தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சோ ஆக்க அழிக்க காக்க நான் ஒவ்வொருத்தரை தேடுகிறதற்கு அவசியம் இல்லை. எனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் எனக்காக செய்ய ஒரு தேவன் இருக்கும் பொழுது நான் அவரை தேடாமல் நான் வேற யாரை தேட வேண்டும்? சோ இது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட், அவர் பரிசுத்தர், பாவம் இல்லாதவர், தவறு செய்யாதவர். அவர் ஒருவர் தான் பரிசுத்தர் என்ற பெயரை கொள்வதற்கு தகுதியான ஒரு தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா 6:3 சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற அவரை சேராபீன்கள், தேவனுடைய தூதர்கள் எல்லாம் சூழ்ந்திருந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் துதித்து கொண்டே இருக்கிறாங்க. ஆபகூக் 1:13 தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே என்று சொல்லி அவரை, தீமையை அவரால் பார்க்க கூட சகிக்க கூட முடியாது, அப்படிப்பட்ட சுத்த கண்களை உடைய தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். 1 யோவான் 1:5 தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை அப்படின்னு. அதாவது சுத்தமா அவர் அந்த அந்த நான் சேவிக்கிற அந்த வேதம் சொல்லுகிற அந்த தேவன் இடத்துல கொஞ்சம் கூட இருள் என்பது இல்லை, ஃபுல்லாவே அவர் வெளிச்சமாய் இருக்கிறார், பாவம் இல்லாத பரிசுத்தராய் இருக்கிறார். சோ இந்த மாதிரி எனக்கு ஒரு தேவனை என்னுடைய பைபிள் பொற்றே பண்ணும் பொழுது என்னை சுற்றி எனக்கே சகிக்க முடியாத காரியங்களாலும் பொல்லாப்புகளாலும் தீமைகளாலும் என்ன சொல் செல்ஃபிஷ்னஸ்னாலும் கிரீட்னாலும் இந்த உலகம் என்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் பொழுது நான் ஏன் என் தேவனை பரிசுத்தரை நான் நோக்கி பார்க்க வேணும்? I have a role model for me who is sinless, who is spotless, who is holy. நான் வேற யார நான் மேல பாக்குறதுக்கு எனக்கு தேவை? இவரை போல என்னை ஆக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்கறதுக்கு என் தேவன் எனக்கு இருக்கிறார். அவர்கிட்ட எந்த ஒரே ஒரு பழுது அவரை பார்த்து இவர் இந்த தப்ப செஞ்சுட்டாருன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்படி ஒரு தேவனை இந்த உலகம் காட்ட முடியவில்லை என்ப வேதம் எனக்கு காட்டுகிறது. அதனால நான் அவரை என் தேவனாக நான் ஃபாலோ பண்ணுகிறேன். நான்காவதாக அவர் ஃபேத்ஃபுல் அண்ட் அன்சேஞ்சிங். அவர் உண்மை உள்ளவர், மாறாதவர், அவரும் மாற மாட்டார். அவர் சொல்லுகிற வார்த்தையில ஒன்றும் கூட என்ன செய்யாதான் மாறாது. அவருடைய பெயரே மாறாதவர். மல்கியா 3:6 நான் கர்த்தர், நான் மாறாதவர்.
உபாகமம் 32:4 அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா 40:8 இந்த உலகம் எல்லாமே புல்லு உதிர்ந்து பூ உதிர்றது மாதிரி போயிடும், ஆனா தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். வேதம் சொல்லுது, வானமும் பூமியும் கூட ஒழிஞ்சு போயிடும். நம்ம பிறந்ததுல இருந்து இன்னும் அது இருக்கதான் செய்யுது, காலாகாலங்களாக இது இருக்குது. ஆனா அது கூட ஒழிஞ்சு போயிடும். தேவனுடைய வசனம் என்ன செய்யாதான், வார்த்தை ஒரு நாளும் மாறாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பூமியில எல்லா மனுஷரும் எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலுமே அவங்களுக்குன்னு பிறக்கிறாங்க, வளர்றாங்க, வயசாகுது, மறிச்சு போயிடுறாங்க. அவங்களே மாறாத தன்மையுடையவர்களா இருந்தா கூட அவங்க எக்ஸிஸ்ட் ஆக முடியாது. எல்லாருடைய லைஃபுக்கும் ஒரு மாற்றம் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா என் தேவன் துவக்கமும் முடிவும் இல்லாதவர், அவரு மாறாத ஒருவர். இந்த உலகத்துல அவரை தவிர அனைத்துமே மாறக்கூடியது, அனைத்து மனிதர்களும் மாறக்கூடியவர்கள் என்று அப்படின்னு இருக்கும் பொழுது அவரும் மாற மாட்டாரு. அவர் சொன்ன வார்த்தையில ஒரு உறுப்பு கூட மாறாது அப்படின்னும் பொழுது அவரை நான் தேவனாக கொள்வதில் எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், எவ்வளவு துணிச்சல் இருக்கும். அந்த தேவனை நான் என் தேவனாக கொள்வதில் எனக்கு அது ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைக்கிறது. ஐந்தாவதாக, அவர் சிருஷ்டிகர், அவரை தவிர மற்றது எல்லாமே சிருஷ்டிகள். அதாவது அவர் மட்டும்தான் உண்டாக்கினவர், எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், மற்றது எல்லாமே உண்டாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. அந்த உண்டாக்கப்பட்டதை தான் நாம இந்த பூமியில எல்லாத்தையுமே பார்க்கிறோம், தொடுறோம், கேட்கிறோம், அனுபவிக்கிறோம் எல்லாமே. ஆனா அவரை மட்டும் யாருமே இந்த கடவுளை நான் தான் உண்டாக்கினேன் அப்படின்னு சொல்றதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் 1:1 ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், எல்லாத்தையும் அவர் தான் உண்டாக்கினார். ஏசாயா 42:5 வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியையும் அதில் உற்பத்தியாகிறவைகளையும் பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தையும் அதில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியையும் கொடுக்கிறவருமாகிய கர்த்தராகிய தேவன் என்று சொல்லி அவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 11:36 சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, எல்லாமே அவரால அவர் மூலமாக அவருக்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் அனைத்தையும் உண்டாக்கி என்னையும் உண்டாக்கினவர், அவரை தவிர மற்றதெல்லாம் சிருஷ்டிகள் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னை சிருஷ்டித்தவரை நான் தேவனாக கொள்வதில் தவறென்ன? அதனால நான் அவரை என் தேவனாக கொள்கிறேன். ஆறாவதாக, அவருக்கு எல்லாமே தெரியும், ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் நடந்ததும் தெரியும், நடக்க போறதும் தெரியும். அவர் ஒருவர் தான் சர்வ ஞானி. எல்லா காலமும் நேரமும் ஹிஸ்டரி எல்லாமே அவருடைய கையில இருக்கிறது. அதனால நான் அவரை என் தேவனாக கொள்கிறேன். ஏசாயா 46:9-10 வசனங்களிலே, அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகால முதற்கொண்டும் அறிவிக்கிறேன், என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதாவது ஆதியிலிருந்தே நான் வந்து கடைசியில என்ன நடக்க போகுது பைபிள்ல இந்த இன்னைக்கு வரைக்கும், அதாவது இந்த உலகம் ஆரம்பிச்ச ஸ்டோரியில இருந்த ஸ்டோரினா அது ஃபேக்ட், அதுல இருந்து எண்ட் ஆக போகிறது வரைக்கும், அதற்கு பின்னாடி இருக்கிறது வரைக்கும் பைபிள் வந்து எண்ட்லெஸ்ஸா சொல்லிக்கொண்டே போகிறது. அது ஒவ்வொன்றும் நடக்கிறதை கண்கள் காணுகிறது, காதுகள் கேட்கிறது. இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்? அவர் தான் என் தேவன் என்று சொல்லி நான் அவரை ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுக்கு வேற என்ன ப்ரூஃப் வேணும்? உபாகமம் 29:29 மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படி எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். சோ எல்லாமே சீக்ரெட்ஸ் எல்லாமே அவருடையதுதான், எல்லாமே அவருக்கு தெரியும். இன்றைக்கு நம்ம எல்லாம் நிறைய நட்சத்திர பலன் பாக்குறோம், அந்த ஸ்டாரோடைய பலன் அதெல்லாம் ராசி பலன், பிறந்த நாள் பலன் எல்லாமே பார்க்க பைபிள்ல வந்து அது எல்லாமே இருக்குதுதான். அது எல்லாத்தையும் சிருஷ்டித்தவர் அவர். ஆனா அதற்கு மேல அதை மாற்றக்கூடியவர். அந்த ஆர்பிட்ஸ்ல அந்த ஸ்டார்ஸ் இருக்கு, இந்த ஸ்டார் இருக்கிறப்போ நான் பிறந்தேன், அதனால எனக்கு இப்படி நடக்கும். ஆனா அந்த ஸ்டாரையும் அதோடைய பொசிஷனையும் என்னுடைய நிலைமைகளையும் மாற்றக்கூடிய கண்ட்ரோல் என் தேவனுடைய கையில இருக்குதுன்னு சொல்லி பைபிள் சொல்லுகிறது. அதனால என்னுடைய எதிர்காலத்தில் உள்ள அனைத்தையும் தெரிந்தவர் அவர், மாற்றக்கூடியவர் அவர். பரிகாரங்களை நான் தேடி போக தேவையில்லை, அவரே என் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வேதம் சொல்லும் பொழுது நான் ஏன் அவரை என் தேவனாக கொள்ளக்கூடாது? விண்ணுக்கும் மண்ணுக்கும் நம் கண்ணுக்கு காணுகிற எல்லா ஜீவராசிக்கும் துவக்கமும் முடிவும் ஒரு ஹிஸ்டரி, ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஆனா வரலாற்றை கடந்து எல்லாவற்றிற்கும் இந்த வரலாறு ஹிஸ்டரி என்பதற்கு முந்தினவரும், இந்த வரலாறு என்பவரும், இந்த வரலாறு ஒரு காலத்துல முடிய போகுதுன்னா எண்ட்லெஸ்ஸா அதற்கு பின்னாடியும் இருக்க போகிறவருமாகிய ஒருவரை என் தேவனாக நான் வணங்குவதில் எவ்வளவு ஸ்லாக்கியம் நான் பெற்றிருக்கிறேன். அதனால நான் அவரை என் தேவனாக நான் கொண்டிருக்கிறேன். ஏழாவதாக அவர் எங்கும் வியாபித்திருக்கிறார். He is everywhere, he is not limited. எல்லா இடத்துலயும் எங்கேயும் அவர் நிறைந்திருக்கிறார். சர்வ வியாபி அவர். சங்கீதம் 139:7-10 வரைக்கும் அந்த சங்கீதக்காரன் பாடுறாரு, ஆண்டவரே உங்களுக்கு மறைவா நான் எங்க போவேன், உங்க சமூகத்தை விட்டு நான் எங்க ஓடுவேன், நான் வானத்துக்கு போனாலும் அங்க இருக்கீங்க, நான் பாதாளத்துல படுக்க போட்டாலும் அங்க இருக்கிறீங்க, சமுத்திரத்தோட கடையாந்திரத்துல போய் இருந்தாலும் அங்கேயும் உங்களால என்னை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. எரேமியா 23:24 ஒரு வசனம், அங்க ஒரு கொஸ்டின் கேட்கிறார் அந்த தீர்க்கதரிசி, யாவனாகிலும் தன்னை நான் காணாதபடிக்கு மறைவிடங்களில் ஒளித்துக் கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்கிறார். நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் அல்லவோ. அதாவது நான் வானத்தையும் பூமியும் நிரப்பி இருக்கிறேன், நிறைந்து இருக்கிறேன், நான் பார்க்க முடியாத லெவலுக்கு நீ போய் உன்னை எங்கேயாச்சும் ஒளிச்சிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த தேவன் கேட்கிறார். சோ சர்வ வியாபியா இருக்கிற அவர், நான் எங்கிருந்து அவரை அழைத்தாலும் அங்கு வந்து எனக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவன். எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போனாதான் அங்க அவர் இருப்பார், இல்ல ஒரு மலைக்கு போனாதான் நான் அவரை பார்க்க முடியும், இல்ல ஒரு நதிக்கு போனாதான் அவரை பார்க்க முடியும் அப்படின்னா he is limited to a placeல. ஆனா இந்த வேதம் சொல்லுகிற அந்த தேவன் அவருக்கு அப்படி ஒரு லிமிடேஷன்ஸ் இல்லை, அவர் எல்லா இடமும் வியாபித்து இருக்கிறார். அதனால் நான் அவரை என் தேவனாக நான் கொள்கிறேன். அடுத்ததாக எட்டாவது பாயிண்ட், அவர் மட்டும்தான் ரட்சகர், அவர் மட்டும்தான் என்னை மீட்க முடியும், அவர் மட்டும்தான் அதாவது அவரை தவிர என்னை இந்த உலகத்துல ரட்சிக்க முடியாது அப்படின்னு அவரே சொல்லுகிறார். அவர் சொல்றாரு ஏசாயா 43:11, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை. உனக்கு ரட்சிப்பே கிடையாது, என்ன சொல்றது, விமோச்சனமே கிடையாது, உனக்கு பரிகாரமே, நான் தான் உன்னை ரட்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம், அவருடைய பெயர் அல்லாமல் வேறொரு பெயர் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. சோ அவர் மட்டும்தான் நம்மள அவரு ரட்சிக்க முடியும், அதை அவருடைய நாமத்தை தவிர வேறொரு நாமம் இல்லை. இன்றைக்கு அதாவது அவர் என்னை ரட்சிக்க முடியும். இன்னைக்கு ஆனா நிறைய பேருக்கு அதாவது அந்த கடவுளையே காப்பாற்ற வேண்டியதா இருக்குது, அந்த கடவுளையே தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா அப்படி இல்லை, என் தேவன் அவர் சொல்றாரு, நீ என்ன நிலைமையில இருந்தாலும் உன்னை ரட்சிக்க என்னால முடியும்னு சொல்லுகிற ஒரு தேவனை நான் என் தேவனாக கொள்வதுல, அவர் மேல என் நம்பிக்கையை வைக்கிறதுல எந்த தவறும் இல்ல. அவர் இந்த பூமியில மாத்திரம் இல்ல, இந்த பூமிக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கேயும் நான் நித்தியமாய் அவரோடு கூட நான் வாழ முடியும். மரணத்திற்கு பின்னும் நான் அவரோடு கூட வாழ்வேன் என்றதான என்னுடைய கிரியைகள் அல்ல, அவருடைய கிருபை என்னை வாழ வைக்கும், ரட்சிக்கும் அப்படின்னு சொல்லி வேதம் எனக்கு சொல்லுகிறது. ஒன்பதாவதாக, அவரு என்னோடு தனிப்பட்ட உறவு வைக்க விரும்புகிற தேவன். அவர் அன்பான தேவன், என் மேல இரக்கமா இருக்கிற தேவன், என் மேல கிருபையா இருக்கிற தேவன். பர்சனலா என் கூட அவரு ஒரு ஃபெலோஷிப் வைக்கணும்னு நினை. இவ்ளோ பெரிய தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கி சகலத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிற தேவன், அவரு என்னோடு கூட உறவோடு இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். எனக்கு ஒரு தகப்பனாய் அவர் இருக்க விரும்புகிறார். யாத்திராகமம் 34:6 கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன் என்று சொல்லி அவரை பத்தி பார்க்கிறோம். அவரு அவ்வளோ பெரிய பலசாலி, சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆனா என்னோடு கூட மனுஷனோடு வாசம் பண்ண விரும்புகிற தேவன், என்னோடு தனிப்பட்ட ஒரு ஐக்கியம் வைக்க, என்னோடு ஒரு உறவுல தகப்பன் பிள்ளை, என்ன பிள்ளையே மகளே மகனேன்னு கூப்பிடுகிற ஒரு தேவன் இருக்கிறார். 1 யோவான் 4:8 அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதாவது அவர்தான் அன்பு, அன்பின் உருவாக அவரு இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் போய் அவருக்கு எந்த பலியும் செலுத்த தேவையில்லை, அவரே எனக்காக இந்த பூமியில வந்து பலியானார், என்னுடைய பாவங்களை எல்லாம் சுமந்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக அந்த சிலுவையில போய் பாடுபட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு இன்றைக்கு எழுந்திருந்து எனக்காக இன்றைக்கும் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அந்த உண்மை உள்ள ஜீவனுள்ள தேவன் என்னை அப்பா அப்படின்னு நீ கூப்பிடு, அந்த ஆவியை நான் உனக்கு தரேன், அந்த உரிமையை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் குறைவான ஒன்றுக்கு நான் செட்டில் ஆவேனா? என் பரம தகப்பன், அதாவது வானத்தை பூமியை உண்டாக்கினவர் என்னை அப்பான்னு நீ கூப்பிடுன்னு சொல்லும் பொழுது நான் அவரை விட்டுட்டு அதிலும் சிறிதான ஒன்றை நான் தேடி போக வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கேட்க வேண்டும். அடுத்தது அவரு ஜீவன் உள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் ஜீவன் உள்ளவர், அவர் உயிரோடு இருக்கிற தேவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்துல அவரை நான் உண்டாக்கல, அவர் தான் என்னை உண்டாக்கினார். வெள்ளியோ பொண்ணோ மரத்திலோ செய்யப்பட்ட ஒன்று இல்லை என் தேவன். அதுதான் 115ஆம் சங்கீதம் 4-8 வரைக்கும் அப்படிதான் இருக்குது. வெள்ளியும் பொண்ணும் மனுஷருடைய கைவேலையுமாயிருந்து வாயிருந்தும் பேசாம, கண்ணிருந்தும் காணாம, காதிருந்தும் கேளாம, மூக்கிருந்தும் முகராம, கைகள் இருந்தும் தொடாம, கால்கள் இருந்தும் நடவாமல், தொண்டையில் சத்தமிடவும் முடியாம, இப்படிலாம் இருக்கிறது இல்ல. என் தேவன் ஜீவன் உள்ளவர், என்றென்றைக்கும் ஜீவன் உள்ளவர். இந்த மாதிரியாய் இந்த உலகத்துல மனுஷன் செய்தவைகளுக்கு ஆவி இல்ல, அவங்களுக்கு அதுக்குள்ளார ஜீவன் இல்ல அப்படின்னு எரேமியா 10:14 சொல்லுது. ஆனா என் தேவன் சதா காலங்கள் மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் சொல்லுகிற என் தேவன் அவர் இருக்கும் பொழுது நான் வந்து அவர் வந்து என்னை பார்க்கிறார், நான் சொல்றதெல்லாம் கேட்கிறார். அவர் எனக்கு எல்லா நன்மையும் செய்ய வல்லமை உள்ளவரும் திராணி உள்ளவரும் திறமை உள்ளவரும் வல்லமை உள்ளவருமா இருக்கிறார். சோ அவரை நான் என் தேவனாக கொண்டு கொள்வதற்கு நான் தயங்க வேண்டிய காரணம் ஒன்றுமே இல்லை. சோ இந்த 10 பாயிண்ட்ஸ் நான் வைத்திருக்கிறேன். சோ என்னை எல்லா சர்வத்தையும் அறிந்த எல்லாமே செய்ய முடிந்த ஒருவரை நான் தேவனாக, என்னுடைய தேவனாக நான் ஃபாலோ பண்ணுகிறதற்கு நான் ஏன் தயங்கணும், நான் ஏன் ஹெசிடேட் பண்ணணும்? அது மாதிரி எல்லாம் அறிந்த எல்லாம் வல்லமை உள்ள ஒரு தேவனுக்கு என்னுடைய முழு வாழ்க்கையும் ஒப்பு கொடுக்கிறதற்கு நான் ஏன் யோசிக்கணும்? இந்த தேவன் என்னுடைய கடந்த காலத்தையும் என்னுடைய நிகழ்காலத்தையும் என்னுடைய வருங்காலத்தையும் அறிந்து அதெல்லாம் தன்னுடைய ஆளுகையில, அதெல்லாம் அவருடைய கண்ட்ரோல்ல, என்னை என்ன பண்ணிருவேன்னு மனுஷங்க சொன்னாலும் என் தேவன் அனுமதிக்காம என் தலையில இருக்கிற ஒரு முடிய கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லுகிற ஒரு தேவனுடைய கண்ட்ரோல்ல நான் இருக்கும் பொழுது என்னுடைய லைஃப நான் அவருக்கு சரண்டர் பண்றதற்கு நான் ஏன் தாமதம் பண்ணணும்? அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் உள்ள தேவனை நான் என் தேவனாக கொள்வதுல நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பாக்கியமுமாய் நான் கருதுகிறேன். சோ திருப்பியும் நான் கடைசியா திருப்பியும் அந்த ஒரு கொஸ்டினோட அந்த சேலஞ்சோட நான் இதை முடிக்கிறேன். Is there a God anywhere in this world like the God that I serve? என்னுடைய தேவனை போல இந்த உலகத்தில் எங்காகிலும் ஒரு தேவன் உண்டா என்று கேட்டு நான் இந்த செய்தியை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.